ஜூன் இருபத்தி எட்டு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து மூன்று ஐரோப்பாவின் முதலாவது மத்திய மின் நிலையம் இத்தாலியின் மிலான் நகரில் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று இருபது தக்காளி விஷமற்ற காய்கறி என நிரூபிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பது முதல் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்த வெர்சாயில்ஸ் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி நான்கு தொழிலாளர் தினத்தை விடுமுறை தினமாக அமெரிக்கா அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன் சிம்மாசனத்தின் வாரிசான பேராயர் பிரான்ஸ் ஃபெர்டினண்ட் படுகொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் ஒரு கூட்டாட்சி தங்கப்பெட்டகத்தை நாகாஸ் கோட்டையில் கட்ட உத்தரவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வடகொரிய படைகள் தென்கொரிய தலைநகரான சியோலை கைப்பற்றின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று நாட்டின் ஒன்பதாவது பிரதமர் பி வி நரசிம்மராவ் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் தென்னாப்பிரிக்க தலைவர் நெல்சன் மண்டேலா முதல் முறையாக சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் முதல் வணிக செயற்கைக்கோள் ஏர்லி பேர்டு இன்டெல்சாட் ஒன்று தகவல் தொடர்பு சேவையை தொடங்கியது. இரண்டாயிரத்தி ஏழில் ஐபோன் எனப்படும் ஆப்பிள் நிறுவனத்தின் முதல் ஸ்மார்ட் போன் சந்தைக்கு வந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் இராணுவ சதித்திட்டத்தினால் ஹொண்டுரான் அதிபர் மேனுவேல் ஜெலாயா பதவியிறக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தில் உச்சநீதிமன்றம் நான்கைந்து அமெரிக்கர்கள் எங்கு வாழ்ந்தாலும் தற்காப்புக்காக துப்பாக்கி வைத்துக்கொள்ள உரிமை உண்டு என்று தீர்ப்பு தீர்ப்பளித்தது.